வணக்கம். ButhagaSiragugal புத்தக கடையிலிருந்து நான் தயாஜி. இது கவிதைகள் சொல்லவா அங்கம். நான் வாசித்த கவிதைகளில் எனக்கு பிடித்த, நான் ரொம்பவும் ரசித்த கவிதைகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு களம்தான் இந்த கவிதைகள் சொல்லவா. ஒரு கவிதையை நான் வாசிச்சு எப்படி புரிஞ்சுக்கிறேன் அப்படின்றத உங்ககிட்ட சொல்லும் பொழுது அதை நான் இன்னும் ஆழமாக புரிஞ்சுக்கிறேன். அதே மாதிரி அந்த கவிதையை நீங்கள் தேடி வாசிக்கும் பொழுது நான் சொன்னதுதான் நீங்க புரிஞ்சுப்பீங்கன்னு அர்த்தம் இல்லை. நான் சொல்லாத ஏதோ ஒன்றை உங்கள் அனுபவம் சார்ந்து, உங்கள் அன்றைய மனநிலையை சார்ந்து நீங்கள் அந்த கவிதையை வேறு விதமாகவும் புரிந்து கொள்ளலாம். ஒரு கவிதை ஒவ்வொரு முறை வாசிக்கும் பொழுதும் ஒவ்வொரு உணர்வை கொடுப்பதுதான் அதை வெற்றின்னு நான் பார்க்கிறேன். ஏன்னா ஒரே கவிதை ஒரே மாதிரி இருக்கிறது இல்லை. அதை எழுதிய எழுத்தாளர் ஒரு மாதிரி எழுதியிருந்தாலும் கூட அதை வாசிக்கிற நம்மோட மனநிலைக்கு ஏத்த மாதிரி அதனுடைய பொருள் மாறிக்கிட்டே இருக்கும். அப்படியான நிறைய கவிதைகள் இருக்கு. நீங்கள் கவிதையை வாசிக்க ஆரம்பிச்சிட்டீங்கன்னா இந்த சூட்சுமம் நமக்கு புலப்படும். இன்று ஒரு கவிதை வழக்கமா பெண்களை பத்தி, பெண்கள் மீது இருக்கிற ஈர்ப்பை பத்தி, ஆஹ் பெண்கள் மீது இருக்கிற காதலை பத்தி பேசாத கவிஞர்களே இல்லைன்னு சொல்லலாம். இன்றும் நம்ம ஒரு கவிதையை பார்க்க போறோம். அந்த கவிதையில ஒரு ரகசியத்தை நமக்கு சொல்லி கொடுக்குறாங்க. ஒரு பொண்ணுகிட்ட எப்படி ப்ரொபோஸ் பண்றது, அல்லது ஒரு பொண்ணை எப்படி கவர்வது, அந்த பெண்ணை எப்படி ஈர்ப்பது அப்படின்னு ஒரு கவிஞர் நமக்காக ஒரு கவிதை எழுதி வச்சிருக்காரு. இப்படி சொல்லும் பொழுது உங்களுக்கு என்னப்பா இதுன்னு தோணும் தானே. ஆனா அந்த கவிஞர் என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? ஒரு பொண்ணை நீ கவர்ந்து இழுக்க வேண்டும் என்றால் முதலில் அவள் யார் என்பதை நீ புரிஞ்சுக்கணும், அவளுக்கு தேவையானதை கொடுக்கணும், அதுக்கப்புறம்தான் உனக்குள் இருக்கும் இன்னொரு உலகத்தை அவ உனக்காக காட்டுவா அப்படின்றது அடிப்படை. அதை ஒரு கவிஞன் அவனுடைய பார்வையில சொல்லியிருக்கான். அது படிக்க படிக்க ரொம்ப நல்லா இருக்கு. இதுவரையில் உங்களுக்கு காதலி கிடைக்கவில்லை என்றால் இந்த வழிமுறையை நீங்கள் பயன்படுத்துங்க. அல்லது உங்களுக்கு திருமணம் ஆயிடுச்சுன்னா உங்கள் மனைவி கிட்ட, நல்லா கேட்டுக்கங்க, உங்க மனைவி கிட்ட இந்த வழிமுறையை நீங்க பின்பற்றுங்க. இந்த கவிதையில் கடைசியாக அந்த கவிஞர் சொல்லியிருக்கக்கூடிய அந்த விஷயம் நம்முடைய வாழ்க்கையில நடக்கும். காலச்சுவடு பதிப்பகம் வெளியீடு செய்திருக்கக்கூடிய மூன்று சப்பாத்துகளின் கதை என்ற நெகிழனின் கவிதை தொகுப்பிலிருந்து ஒரு கவிதையை நாம பார்க்க போறோம். நெகிழனின் கவிதைகளை அவ்வப்போது நான் வாசிக்கிட்டு இருக்கேன். ரொம்ப தாமதமாக தான் வாசிக்க ஆரம்பிச்சேன் இவருடைய எழுத்துக்களை. எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு கவிஞருடைய பட்டியல்ல இவர் வந்து சேர்ந்துட்டாரு, கவிஞர் நெகிழன். இந்த கவிதை தொகுப்பும் ரொம்ப சிறப்பான முறையா தான் வந்திருக்கு.
இன்றைய கவிதைகள் சொல்லவா அங்கத்துல மூன்று சப்பாத்துகளின் கதை என்ற கவிதை தொகுப்பிலிருந்து கவிஞர் நெகிழன் எழுதியிருக்கக்கூடிய ஒரு கவிதையை நாம் பார்க்க போகின்றோம். வண்ணத்திப்பூ என்ற தலைப்புல இவர் அந்த கவிதையை எழுதியிருக்காரு. யார் அந்த வண்ணத்திப்பூ? அந்த வண்ணத்திப்பூனால யாருக்கு என்ன லாபம்? அந்த வண்ணத்திப்பூவை எப்படி நம்ம கவர்வது அப்படின்னு இந்த கவிதையின் மூலமாக தெரிஞ்சுக்கலாம். நான் முதல்ல சொன்னேன் இல்லையா, ஒருவேளை உங்களுக்கு இதுவரையில் காதலி கிடைக்காமல் இருந்திருந்தால் இந்த கவிதை நூறு சதவீதம் உங்களுக்கான கவிதை தான். ஒருவேளை உங்களுக்கு திருமணமாகி இருந்தா கவலையை விடுங்க, இந்த கவிதையை வாசிங்க. இதே வழிமுறையை நீங்கள் உங்கள் மனைவியிடம் பின்பற்றுங்க. இப்ப கவிதைக்கு போகலாமா? வண்ணத்திப்பூ. ஒவ்வொரு பெண்ணுக்குள்ளும் உண்டு ஒரு வண்ணத்தி. ஒவ்வொரு பெண்ணுக்குள்ளும் உண்டு ஒரு வண்ணத்தி. அதை காண நாம் ஒரு பூவை நீட்டி அழைக்க வேண்டும் அவளை. அதை காண நாம் ஒரு பூவை நீட்டி அழைக்க வேண்டும் அவளை. பிறகவள் நமக்கு காட்டுவாள் பறந்து பறந்து நமக்கே தெரியாமல் நமக்குள் இருக்கும் ஒரு பூந்தோட்டத்தை. பிறகவள் நமக்கு காட்டுவாள் பறந்து பறந்து நமக்கே தெரியாமல் நமக்குள் இருக்கும் ஒரு பூந்தோட்டத்தை. வண்ணத்திப்பூ ஒவ்வொரு பெண்ணுக்குள்ளும் உண்டு ஒரு வண்ணத்தி. அதை காண நாம் ஒரு பூவை நீட்டி அழைக்க வேண்டும் அவளை. பிறகவள் நமக்கு காட்டுவாள் பறந்து பறந்து நமக்கே தெரியாமல் நமக்குள் இருக்கும் ஒரு பூந்தோட்டத்தை அப்படின்னு அந்த கவிதையை முடிச்சிருக்காரு. பெண்ணை கவர்வது ரொம்பவும் சிரமம்தான். ஆனால் அதன் சூட்சுமம் தெரிந்துவிட்டால், அவள் யார் என தெரிந்துவிட்டால், அவளுக்கான மரியாதையை, அவளுக்கான பரிசுத்த அன்பை நாம் கொடுக்க தயாராகிவிட்டால், நமக்கே தெரியாமல் நம்முள் புதைந்திருக்கும் பேர் ஆனந்தத்தை அவள் நமக்கே காட்டுவாள் அப்படின்னு இந்த கவிதையை வாசிச்சு நான் புரிஞ்சுக்கிறேன். இது கவிதைகள் சொல்லவா அங்கம். நான் வாசித்த கவிதைகளில் எனக்கு பிடித்த, நான் ரசித்த கவிதைகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ளக்கூடிய களம்தான் இந்த கவிதைகள் சொல்லவா. இன்று மூன்று சப்பாத்துகளின் கதை என்ற கவிஞர் நெகிழனின் கவிதை தொகுப்பிலிருந்து ஒரு கவிதையை நாம பார்த்தோம். ரொம்பவும் பிடித்தமான ஒரு கவிதையில இந்த கவிதை வந்து சேர்ந்துச்சு. பிடித்தமான கவிஞர் பட்டியல்ல நெகிழனும் வந்து சேர்ந்துட்டார். மீண்டும் இன்னொரு கவிதையோடு உங்களை அடுத்த கவிதைகள் சொல்ல வாங்கத்துல நான் சந்திக்கின்றேன். அதுவரையில் அன்பு வணக்கம் கூறி விடைபெறுகின்றேன். ButhagaSiragugal புத்தக கடையிலிருந்து தயாஜி. நன்றி, வணக்கம்.